Hi friends, welcome to my channel. En Veeduthaan En Sandhosam. இன்றைக்கி நம்ம எங்கள் மாடி தோட்டத்தில் உள்ள பீட்ரூட் தான் ஹார்வெஸ்ட் பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி மாடி தோட்டத்தில் வந்து பீட்ரூட்டு ஃபஸ்ட் டைம் இதான் போட்டிருந்தேன் விதை. இதுக்கு முன்னாடி நான் பீட்ரூட் harvest பண்ணவே கிடையாது, பீட்ரூட் முளைக்க வச்சதே கிடையாது. சரி ட்ரை பண்ணலாம், நம்ம ஊர் கிளைமேட்டுக்கு வருதா என்னன்னு தெரியலையே அப்படின்னு சொல்கிறதுக்காக கொஞ்சம் ஒரு அளவான விதை மட்டும் போட்டிருந்தேன். பரவாயில்ல, ஒன்றும் மோசம் இல்லை, நல்லாவே இருந்துச்சு. ஒரு பீட்ரூட் மட்டும் நல்லா பெருசாக இருந்தது. மீதியெல்லாம் வந்து கொஞ்சம் ஒரு அளவுக்கு மீடியம் சைஸில் இருந்துச்சு. அப்புறம் முன்ன கொஞ்சம் வந்து ரொம்ப குட்டியாக இருந்துச்சு. ஏன்னு எனக்கு தெரியல, ஏன்னா இது ஃபஸ்ட் டைம்ன்றனால எனக்கும் அது எப்படி வளர்க்குறதுன்னு தெரியாமல் இருந்தது. அப்புறம் தான் தெரிஞ்சுக்கிட்டேன், ஓஹோ, ஓ அந்த ஒரு பெருசாக இருந்த பீட்ரூட் மட்டும் தனியாக இருந்துருந்துச்சு. அப்போ தான் தெரிஞ்சு, ஓ தனியாக நல்லா கேப் விட்டு இருந்துச்சுன்னா நல்லா பெரிய பெரிய காயாக வருது. கொஞ்சம் பக்கத்து பக்கத்தில் இருக்கிறதெல்லாம் ஒரு மீடியம் சைஸ் காயாக தான் வந்துருந்துச்சு, ரொம்ப பெருசாக வரவே இல்லை. அப்போ தான் தெரிஞ்சுக்கிட்டேன், ஓ தனியாக கொஞ்சம் தள்ளி தள்ளி வச்சுருந்தோம்னா நல்லா பெருசாக வருது அப்படிங்கிறது இப்போ தான் கற்றுக்கிட்டேன். அதனால் இந்த தைப்பட்டத்துக்கு மறுபடியும் நான் வந்து பீட்ரூட்டு விதை போடலான் இருக்கிறேன். இப்போ வந்து ஒரு டைம் ஃபஸ்ட் டைம் போட்டு நல்லா எப்படி அதை விளைய வைக்கணும், நம்ம ஊர் கிளைமேட்டுக்கு எப்படி வருதுங்கிறதெல்லாம் நல்லாவே தெரிஞ்சுக்கிட்டேன். அதனால் இப்போ இந்த தைப்பட்டத்துக்கு விதை போடும்போது இன்னமும் அதிகமாகவே நான் ஹார்வெஸ்ட் ப விதை போடுவேன். விதை போட்டு நிறைய காய் எடுக்கணும்னு முடிவு பண்ணியிருக்கேன். ஏன்னா வந்து இப்போ போட்ட விதைக்கும் காய் முளைச்சதுக்கும் நஷ்டமே இல்லை. நான் போட்ட விதை எல்லாமே முளைச்சிருக்கு, ஒன்று ரெண்டு தவிர மீதி எல்லாமே முளைச்சிருக்குது. எப்படி இப்போ அதுக்கு என்னென்ன ஃபெ ஃபெர்டிலைசர் கொடுக்கணும்னா எல்லா செடிக்கும் கொடுக்குற மாதிரி நார்மல் ஃபெர்டிலைசர் தான் கொடுத்தேன். என்ன கொஞ்சம் கேப் விட்டு விட்டு வச்சுருந்தேன்னா எல்லா காயும் கொஞ்சம் பெருசாக வந்திருக்கும். இந்த ஒரு காய் தான் மட்டும் தான் நல்லா பெருசு, மீதி எல்லாமே கொஞ்சம் சின்ன சின்னதாக தான் வந்துருந்துச்சு. ஆனாலும் மோசமாக இல்லை. எனக்கு இந்த பீட்ரூட் harvest வந்து ரொம்ப ரொம்ப திருப்தியாக இருந்துச்சு. உண்மையாகவே ரொம்ப ஹாப்பியாகவும் இருந்துச்சு. இனி நான் எப்போதுமே இது நம்ம மாடியில் வந்து நான் பீட்ரூட்டை ஒரு பாட்டில் போட்டுடணும் அப்படின்னு முடிவு பண்ணி வச்சுருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. எனக்கு பர்சனலாக இந்த பீட்ரூட் ஹே harvest வந்து ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. ஏன்னா நம்ம மாடி தோட்டத்துலேயும் பீட்ரூட் விளைய வச்சிட்டோம் அப்படிங்கிறது வந்து எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. இது மாதிரி வித்தியாசமான காய்கறிகள் நான் வந்து நிறையா போட்டிருக்கேன். கேரட்டு, நூக்கல், பீட்ரூட்டு, முட்டைக்கோஸ், காலிஃப்ளவர் எல்லாமே போட்டேன். எல்லாமே நல்லா தான் முளைச்சிருந்துச்சு. ஆனால் இது முளைக்குமா முளைக்காதா அப்படின்னு ஒரு டவுட்லேயே தான் போட்டேன் இதையும் கேரட்டையும். ஆனால் இதுவும் சூப்பராக முளைச்சிருந்துச்சு. எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது.